அன்பர்களே, இன்று மாட்டுப் பொங்கல் விழா இளங்குடி ஆண்டவர் நயினார் கோயில் தரிசிக்கிறோம். இத்திருக்கோவில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி திருப்பத்தூர் நெடுஞ்சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மானகிரி இளங்குடியில் அமைந்துள்ளது. பிற்கால பாண்டியர் ஆட்சியில் அதலையூர் நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இளங்குடி அடங்கியிருந்தது. இங்கு அமைந்துள்ள ஆண்டவர் நயினார் கோவிலை சுற்றி நான்கு புறமும் ஓங்கி உயர்ந்த மரங்களும் பரந்த குளமும் உள்ளன. இத்தகைய இயற்கை எழில் சூழ்ந்த வனப்பகுதியில் மான்கள், மயில்கள், கிளிகள் சுற்றித் திரியும் கோவிலின் தென்புறம் தாமரை மலர்கள் பூத்து குலுங்கும் அக்னி தீர்த்த குளம் உள்ளது. அதில் பறவைகள் தாகம் தீர்த்து கொள்ளும். கிபி 12ஆம் நூற்றாண்டில் பாண்டியர் ஆட்சியில் கற்றளியாக கட்டப்பட்ட சிவாலயம் இது. 1302இல் ஆட்சி புரிந்த குலசேகர பாண்டியன் மகாமண்டபத்தை எழுப்பியுள்ளார். இதற்கான கல்வெட்டு மண்டபத்தில் உள்ளது. கிபி 1330இல் தமிழகத்தில் நடைபெற்ற அந்நியர் படையெடுப்பில் கோவிலின் எதிரே இருந்த நந்திதேவர் விக்கிரகம் பின்னப்படுத்த பெற்றது. பல நூற்றாண்டுகளாக வெயிலிலும் மழையிலும் திறந்த வெளியில் இருந்த நந்திதேவர் கழுத்தில் இருந்து சுனை நீர் சுரந்து நீர் கீழே விழுந்து ஓடுகிறது. இது இன்றும் அதிசயமாக உள்ளது. கோடை காலத்திலும் கூட இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. முக மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என பாண்டிய நாட்டு கலைப்பாணியில் ஆலயம் உள்ளது. முக மண்டபத்தில் பலிபீடம், நந்திபீடம் உள்ளன. மகா மண்டப வாசலில் துவாரபாலகர்களும் உள்ளனர். அர்த்த மண்டப வாயிலில் அழகு விநாயகர், சுப்பிரமணியர் தரிசனம் தருகிறார்கள். கருவறையில் மூலவராக ஆண்டவர் நயினார் அருட்காட்சி தருகிறார். தன் அடியார்கள் பிணி தீர்த்து நலமளிக்கும் வைத்தீஸ்வரர் இவர். இவர் எழுந்தருளி உள்ள ஆவுடையார் திரிகோண அமைப்பில் உள்ளது. மூலவர் விமானம் நாகர வடிவில் உள்ளது. முற்காலத்தில் பல முனிவர்களும் சித்தர்களும் இந்த பகுதியில் தவம் இயற்றியதாக செவிவழி செய்திகள் கூறுகின்றன. இன்றும் காலசந்தி பூஜை முடிந்ததும் தேனி ஒன்று மூலவரை வலம் வந்து வணங்கி செல்வது தனிச்சிறப்பு. அதுவும் ஒரு சித்தர் வடிவு என்பது ஐதீகம். அம்பாள் பெரிய நாயகி சுவாமி கருவறைக்கு வடபுறம் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். வலக்கையில் நீலோத்பல மலரேந்தியும் இடக்கையை தொங்கவிட்டபடியும் நின்ற கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள் வரப்பிரசாதி இவள். உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், காலபைரவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன.
800 ஆண்டு பழமை வாய்ந்த வில்வ மரமே இங்கு தல விருட்சம். தமிழ் மாதப்பிறப்பு, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை, ஆடி தை வெள்ளிக்கிழமைகள், விநாயகர் சதுர்த்தி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, தைப்பொங்கல், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகியவை இங்கு விழா நாட்கள். வாழ்வில் குறைகளை அகற்றி நலமும் வளமும் அருளும் இளங்குடி ஸ்ரீ பெரியநாயகி உடனாய ஸ்ரீ ஆண்டவர் நயினாரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய்.